இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் இருபது முதல் இருபத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டியது: தந்தையே, என் சீடர்களுக்காக மட்டும் நான் வேண்டவில்லை, அவர்களுடைய வார்த்தையின் வழியாக என்னிடம் நம்பிக்கை கொள்வோருக்காகவும் வேண்டுகிறேன். எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களாக. தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் என்று உலகம் நம்பும். நாம் ஒன்றாய் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருக்குமாறு நீர் எனக்கு அருளிய மாட்சியை நான் அவர்களுக்கு அளித்தேன். இவ்வாறு நான் அவர்களுள்ளும் நீர் என்னுள்ளும் இருப்பதால் அவர்களும் முழுமையாய் ஒன்றித்திருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் எனவும் நீர் என் மீது அன்பு கொண்டுள்ளது போல் அவர்கள் மீதும் அன்பு கொண்டுள்ளீர் எனவும் உலகு அறிந்து கொள்ளும். தந்தையே, உலகம் தோன்றும் முன்னே நீர் என் மீது அன்பு கொண்டு எனக்கு மாட்சியளித்தீர். நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்கள் என் மாட்சியை காணுமாறு அவர்களும் நான் இருக்கும் இடத்திலேயே என்னோடு இருக்க வேண்டும் என விரும்புகிறேன். நீதியுள்ள தந்தையே, உலகு உம்மை அறியவில்லை, ஆனால் நான் உம்மை அறிந்துள்ளேன். நீரே என்னை அனுப்பினீர் என அவர்களும் அறிந்து கொண்டார்கள். நான் அவர்களோடு இணைந்திருக்கவும் நீர் என் மீது கொண்டிருந்த அன்பு அவர்கள் மீது இருக்கவும் உம்மை பற்றி அவர்களுக்கு அறிவித்தேன், இன்னும் அறிவிப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வானத்தை அன்னார்ந்து பார்த்து ஜெபம் செய்கிறார். அனைவரும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய ஆசை.
சீடர்களுக்காக மட்டுமல்ல, அந்த சீடர்களுடைய வார்த்தையின் வழியாக இயேசுவின் மீது யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்காகவும் நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் புனிதர்கள் வழியாய் ஆண்டவர் இயேசுவிடம் ஜெபிக்கிறோம். திருத்தூதர்கள், இறை பணியாளர்கள் வழியாய் நாம் ஜெபம் செய்கிறோம் என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவர்கள் வழியாக நம்மை ஆசிர்வதிக்கிறார். அதற்கு ஒரு முக்கியமான உதாரணம் இன்றைய நற்செய்தி. மிக அருமையாக இந்த வசனத்திலே நாம் அதை புரிந்து கொள்ள முடியும். தந்தையே, என் சீடர்களுக்காக மட்டும் நான் வேண்டவில்லை, அவர்களுடைய வார்த்தையின் வழியாக என்னிடம் நம்பிக்கை கொள்வோருக்காகவும் வேண்டுகிறேன். இதுதான் புனிதர்களுக்கு catholic திரு அவை கொடுத்திருக்கக்கூடிய ஒரு இடம். catholic திரு அவை இதைத்தான் மீண்டும் மீண்டுமாய் நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. நாம் புனிதர்களை வழிபடுவதில்லை, மாறாக அவர்கள் வழியாக ஜெபம் செய்கிறோம். அவர்கள் நமக்காக பரிந்து பேசக்கூடியவர்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய அன்பிற்கு உரியவர்கள் அவர்கள். அவர்கள் இயேசுவுக்கு செல்ல பிள்ளைகளாய் இருக்கிறார்கள். ஏன் இப்படி செல்ல பிள்ளைகளாக இயேசுவுக்கு நெருக்கமாக அவர் அணிந்து கொள்ளக்கூடிய ஆடையை போன்று இருக்கிறார்கள் என்றால், அவர்கள் இயேசுவிற்காக தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்திருக்கிறார்கள். இயேசுவிற்காக, அவருடைய நற்செய்தி அறிவிப்பதற்காக தங்களுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நன்று நன்று நல்ல பணியாளரே, உன்னை பெரிய பொறுப்பில் அமர்த்துவேன் என்று சொல்லி நமக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரு அருளை, ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். எனவேதான் புனித அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், புனித செபஸ்தியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், புனித அன்னை தெரசாவை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்றெல்லாம் நாம் ஜெபம் செய்கிறோம். இவர்களெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை வாழ்ந்து அவருக்கு சாட்சியம் வாழ்வு வாழ்ந்தவர்கள், அவருக்கு சான்று பகர்ந்தவர்கள். எனவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த சீடர்களுக்காக, அந்த செல்ல பிள்ளைகளுக்காக மட்டும் ஜெபம் செய்யாமல், அவர்கள் வழியாக யாரெல்லாம் இயேசுவை கண்டு உணர்ந்திருக்கிறார்களோ அவர்களுக்காகவும் ஜெபம் செய்கிறார். இன்று நாம் புனிதர்களிடத்திலே அன்பாய் இருக்கிற பொழுது, அவர்கள் வழியாய் ஜெபம் செய்கிற பொழுது, ஆண்டவர் இயேசுவை இவர்கள் வழியாய் நாம் உணர்கிறோம். அன்னை தெரசா அவர்களுடைய அன்பை பார்க்கிற பொழுது ஆண்டவர் இயேசுடைய அன்பை நாம் உணர்கிறோம். ஆண்டவர் இயேசுடைய அன்பை பார்க்கிற பொழுது தந்தை கடவுளின் அன்பை நாம் உணர்கிறோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதுதான் புனிதர்களுக்கும் நமக்கும், புனிதர்களுக்கும் கடவுளுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு உறவு.
இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்னை மரியாள் கூட நமக்காக பரிந்து பேசுவோர்தான். இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்றுதான் நாம் அன்னை மரியாளிடத்துல ஜெபிக்கிறோம். அவர் நமக்காக பரிந்து பேசுகிறார். இயேசுடைய அன்னை அவருக்கு மிகவும் பிடித்தமானவர், இறுதி வரை தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றியவர். எனவே அவர் நமக்காக கேட்கிற பொழுது, நாம் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கிற பொழுது நிச்சயமாக அந்த வேண்டுதல் கேட்கப்படும். எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற பொழுது அவர்கள் நமக்காக வேண்டிக் கொள்ளுவார்கள். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, புனிதர்களுடைய உறவை நம்பக்கூடிய நாம் அவர்கள் வழியாய் இயேசுடைய அன்பை உணர்கிறோம். அவர்கள் வழியாக இயேசுடைய அருளை ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஒவ்வொரு நாளும் இறைவனின் புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த அனைத்து புனிதர்களும் உங்களுக்காக பரிந்து பேசுவார்கள். உங்கள் குடும்பத்திற்காக ஜெபம் செய்வார்கள். ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நற்காரியம் என்ன? நாம் ஒன்றாய் இருக்க வேண்டும், நாம் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். நமக்குள்ளாக கருத்து வேறுபாடுகள், பிளவுகள், சண்டை சச்சரவுகள் எல்லாம் இருக்கலாம். ஆனாலும் கூட இந்த குற்றம் குறைகளோடு பலவீனங்களோடு ஒருவர் மற்றவரை மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் செய்கிற பொழுது அங்கே ஒற்றுமை பிறக்கிறது. எங்கே என் பெயரால் இரண்டு அல்லது மூன்று பேர் கூடி இருக்கிறார்களோ அங்கே அவர்கள் மத்தியில் நான் பிரசன்னமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நாம் கூடி இருக்கிற பொழுதுதான், நாம் ஒன்றாய் இணைந்து வருகிற பொழுதுதான் ஆண்டவர் நம் மத்தியில் பிரசன்னமாய் இருப்பார். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம் வீட்டிலே இருக்கும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக ஒன்றாய் இணைந்து வாழ்வது கடினம்தான். ஆனால் ஆண்டவர் இயேசுடைய அன்பை உற்று பாருங்கள். அதான் ஆண்டவர் இயேசு சொல்லி இருக்கிறார்களே, உம் உங்களுடைய சிலுவையை தூக்கி கொண்டு வாருங்கள். நம்முடைய சிலுவை விட்டு கொடுப்பது, மன்னிப்பது, ஏற்றுக்கொள்வது எல்லாம் நமக்கு கஷ்டமான ஒன்றுதான். ஆனாலும் அதை நாம் ஆண்டவருக்காய் செய்கிற பொழுது நிச்சயமாக அந்த இடத்திலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு அதிகமாய் கிடைக்கும். எனவே நாம் ஒற்றுமையோடு இருப்போம், புனிதர்களுடைய உறவை நம்புவோம், அவர்கள் வழியாய் ஜெபிப்போம். ஆண்டவர் நம்மை, நம் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
எங்கள் வானகத் தந்தையே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்கள், நாங்கள் யாருக்காக எல்லாம் ஜெபம் செய்கிறோம் என்று சொல்லி இருக்கிறோமோ அவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ நீர் தந்தையோடு ஜெப உறவில் இணைந்திருந்தது போல நாங்களும் ஜெபம் செய்யக்கூடிய ஆர்வத்தை எங்களுக்கு தாரும். இதோ புனிதர்களின் வழியாய் எத்தனையோ நன்மைகளை எங்களுக்கு, எங்கள் குடும்பத்திற்கு செய்த ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இனி வரக்கூடிய நாட்களிலும் இந்த புனிதருடைய உறவை புரிந்து கொண்டு நாங்கள் ஜெபம் செய்யும்படியான ஆசீர்வாதத்தை, அருளை தாரும். இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையிலே, நோயை குறித்து பயந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, நீரே அவர்களுக்கு ஆறுதலை தாரும், நீரே அவர்களை திடப்படுத்தும், நீரே அவர்களுடைய பய உணர்விலிருந்து அவர்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. நீர் எப்பொழுதும் எங்கோடு இருக்கிறீர் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் உறுதி பெறும்படியாய் செய்தருளும். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னவரே, இந்த வார்த்தையை நாங்கள் இன்னும் அதிகம் அதிகமாய் விசுவசிக்கும்படியான ஆசீர்வாதத்தை தாரும். இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. பிளவுபட்டு பிரிந்து கிடக்கக்கூடிய நபர்கள், குடும்பங்கள் எல்லாம் ஒன்றாய் இணைந்து வரும்படியாய் நீர் ஆசீர்வதி. ஒருவர் மற்றவருக்காய் விட்டு கொடுக்கவும், தாழ்ச்சியோடு இருக்கவும், உம்முடைய அன்பை வாழ்ந்து காட்டவும் நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் குடி நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த குடி பழக்கத்திலிருந்து அவர்கள் முழுமையாய் விடுதலை பெற்று இதோ அந்த குடும்பத்தினுடைய பொறுப்பை உணர்ந்து இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். மேற்படிப்பிற்காய் தங்களை தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் விரும்பும்படியான படிப்பை தேர்வு செய்யும், அதற்கான இடமும் அதற்கான பொருளாதார உதவியும் கிடைக்கும்படியாய் செய்வீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீர் இவர்களை ஆசீர்வதியும். இதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய தூய ஆவியினால் நிரப்புவீராக. எங்களுக்கு தேவையான அருளை ஆசீர்வாதத்தை உம்முடைய திருவுளத்தின்படி நீர் கொடுப்பீராக. இதோ உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு ஆண்டவரே நீரே மன்னிப்பு கொடுத்து உம்முடைய விண்ணக பேரின்ப விட்டலை எடுத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன். இந்த நாளிலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களிலே ஆண்டவரே உம்முடைய மேலான பாதுகாப்பை தாரும். நீரே எங்களை ஆசீர்வதியும். நீரே எங்களை நல்லாயனாய் இருந்து எங்கள் வீட்டின் தலைவராய் இருந்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.